கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் சங்கீதம் 126 4ஆம் வசனம். கர்த்தாவே, தெற்கத்தி வெள்ளங்களை திருப்பது போல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. அந்த அதிகாரம் முழுவதுமே சிறையிருப்பை திருப்பப்பட்ட அதிகாரம். இதில் நம்ம 4வது வசனம் படிக்கிறோம். இதில் அவங்க என்னப்பா சொல்கிறாங்க? தெற்கத்தி வெள்ளம் திருப்பல எங்கள் சிறையிருப்பை திருப்பும். தண்ணி வந்து வடக்குலேருந்து தெற்க நோக்கி, அந்த மேட்டிலேருந்து பள்ளத்துக்கு போயிட்டு இருக்குது. அது மறுபடியும் கீழேருந்து மேலே வருமா? அது வாய்ப்பே கிடையாது. அதே மாதிரி எங்களுடைய வாழ்க்கையும் சிறையிருப்பான தேசத்தில் அவங்க இருக்காங்க, எங்களை திருப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கர்த்தர் திருப்பி இருக்கிறார், திருப்புவார். நம்ம வாழ்க்கையில் சில காரியங்கள் நமக்கு பாசிபிளே கிடையாது. அதை வெளியே கூட சொல்ல முடியாது. எனக்கு இந்த காரியத்துக்காக ஜெபிக்கன்னு சொன்னால் கூட உண்மையாக விசுவாசித்து ஜெபிக்க அளவு கூட ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு முடிஞ்ச போன காரியமாக இருக்கும். அது வியாதியாக இருக்கலாம், இல்லை வீட்டில் பொருளாதார சுச்சுவேஷன், ஹெல்த், ஏதோ ஒரு சம்திங் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இனிமேல் வாழ்க்கையில் தண்ணி திரும்பி வருமா? பள்ளத்துலேருந்து மேட்டுக்கு வருமா? வராது. அதே மாதிரி என்னோடய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு இருக்கும். ஆனால் பைபிளில் ஒரு தெளிவாக இருக்குது, நீ ஆண்டவரே கர்த்தாவே தெற்கத்தி வெள்ளங்க திருப்பு போல எங்கள் சிறையிருப்பு திருப்பும். சவுத்துலேருந்து தண்ணி சவுத்துலேருந்து மேலே வருதுல்ல, அது பாசிபிள் கிடையாது தான். அதையும் மாற்ற தேவ முடியும். அதே போல என் வாழ்க்கையில முடிஞ்சு போச்சுன்னு இருக்குது ஆண்டவரே, என்னோட வாழ்க்கையை சிறையிருப்பு திருப்பும், சிறப்பு திருப்பும். இந்த ஜெபத்தை கேட்க ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையுமே ஏதோ ஒரு காரியத்தில், ஒரு காரியமோ பல காரியமோ, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருப்பாங்க. சில சிறையிருப்பான வாழ்க்கையாக இருக்கும், இழந்து போய் தனிமையில இருப்பாங்க. எனக்கு ஏதோ போயிட்டு அது ஆரோக்கியம் ஏதோ காரியம் சிறையிருப்பில் இருப்பாங்க. சிறையிருப்புன்னு அந்த காலத்தில் இஸ்ரேல் ஜனங்கள் வந்து அடுத்த தேசத்தில் சிறையிருப்பு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சொந்த ஆவிக்குரிய வாழ்க்கையிலுமே அநேக சிறையிருப்புகள் இருக்கலாம். சரியா ஆரோக்கியத்திலேயோ பொருளாதாரத்திலேயோ குடும்ப சமாதானத்திலேயோ எதுவும் சிறையிருப்பு இருக்கலாம். இனி வாய்ப்பே கிடையாது. இனி ஒரு சமாதானம், இனி ஒரு ஆசீர்வாதம், இனி ஒரு ஆரோக்கியம், இனி ஒரு சிறையிருப்பு திருப்ப முடியவே கிடையாதுன்னு இருக்கும். ஆனால் கர்த்தர் நீங்கள் மெய்யாக விசுவாசம் ஜெபிங்க. கர்த்தர் தேவனால கூடாத ஒன்றுமில்லை. உங்களுடைய சிறையிருப்பையும் திருப்புவார், உங்களையும் சந்தோஷமாக மாற்ற தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.